அவனுடைய சொந்த வேலையை செய்யும் அப்படின்றதுக்காக அந்த மூணு மூவெட்டு இருபத்தி நான்காக பிரித்து எட்டு மணி நேர உழைப்புன்னு கொண்டு வந்தாங்க. ஆக ஒரு எந்த ஒரு மனிதனுக்கும் வாழ்க்கையில வேலை செய்வான், வேலையை மட்டுமே செஞ்சுட்டு இருந்தான்னா அவன் அடிமை மாதிரி, வேற ஒண்ணும் கிடையாது. அவனுக்கு எந்த விதமான பலன்களும் கிடைக்கலன்னு அடிமைதான். இப்ப நம்மள அரைவர அரை பாதி அடிமைகளாக அந்த அயற்பணி ஊழியர்களை வச்சுட்டு இருக்கோம். அதனால இன்னும் சில தோழர்கள் வந்து சொல்றதை பார்த்தா அவங்க அடிமையோட மோசமா இருக்காங்க. எங்க அந்த குடோன் தமிழ்நாடு வேர் ஹவுசிங் கார்பரேஷன் ஒண்ணு இருக்கு, கிடங்கு துறை. அந்த துறையில பணியாற்றக்கூடிய தோழர்கள் அரிசி போன்ற உணவு தானியங்களை வைக்க, அதை காப்பாற்றி வைக்கத்தான் அந்த குடோன்லாம் இருக்கு. அந்த உணவு தானியங்களை காப்பாற்றி பூச்சிகளில் இருந்து காப்பாதற்காக பூச்சிக்கொல்லி மருந்துகளை அங்கே தெளிக்க வேண்டும், அங்கே வைக்க வேண்டும். அதெல்லாம் நம்மால் தான் செய்யறாங்க. பூச்சிக்கொல்லி மருந்துங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை சுவாசிச்சாலே ஒரு ஒரு வருஷம் ஒருத்தர் சுவாசிச்சார்னா அவருடைய வாழ்நாளில் இரண்டு வருடங்கள் குறைந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான மருந்து. அந்த மருந்து நம்மால் வச்சிருக்கிறாங்க. ஆக இது மாதிரியான கொடூரமான கடுமையான சூழல்கள் அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவர்களை எல்லாம் வேறு இடங்களுக்கு மாற்றி கேட்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு வேற ஏதாவது டிபார்ட்மெண்ட் கொடுங்க, நான் வேலை செய்யறேன் அப்படிங்கிறார். எல்லாமே மனிதாபிமான அடிப்படையில செய்யக்கூடிய விஷயங்கள் தான் அதெல்லாம். அடுத்தது ரெண்டாயிரத்தி நானூறு இது மாதிரியான ரொம்ப ரொம்ப அற்பத்தனமான கோரிக்கையெல்லாம் வைக்க வேண்டியது. இதெல்லாம் கோரிக்கையா வச்சிருக்காங்கன்னு நினைச்சா நமக்கே வேதனையா இருக்கு. ஒரு சாதாரண ஒரு அதிகாரிகிட்ட போய் பேசி இது இதுன்னா ஜிஓல இருக்குது ஏங்க செய்யலன்னு கேட்டா அடுத்த நிமிஷம் இது முடியக்கூடிய விஷயம். அதை கேட்பதற்கு கூட இது நாள் வரை இங்க இருக்கக்கூடிய ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு ஏதோ வரிசையா நம்பர் போட்டுட்டு இருக்க அந்த சங்கங்கள் கேட்கவில்லை. இப்ப நாம வந்து அதை கோரிக்கையா வச்சிருக்கோம். வேற வழி இல்லாம அவ்வளவு நம்ம கோரிக்கையை வச்சிட்டு இருக்கிறோம். இந்த ஓய்வூதியர்கள் பிரச்சனையின் காரணமா காரணத்தை முன்னிட்டு இந்த பிரச்சனையெல்லாம் கையோடு எடுத்துட்டு போய் அதிகாரிகிட்ட பேசிட்டு இருக்கோம். ஏங்க உங்களுக்கு என்னங்க பென்ஷனர் தான், நீங்க பென்ஷன் வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதானே, எதுக்கு நீங்க இதெல்லாம் கே கேக்குறீங்க அப்படி அதிகாரிகள் கேட்கும் போது நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த பிரச்சனைகளை எடுப்பதற்கு ஆள் இல்லை, இந்த பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பதற்கு ஆள் இல்லை. ஆகவே தான் நாங்க குரல் கொடுக்கிறோம். குரல் கொடுக்கிற கோரிக்கைகளில் நியாயம் இருக்கிறதா என்பதை மட்டும் பாருங்கள். யார் இந்த கோரிக்கையை சொல்கிறார் என்று பார்க்காதீர்கள் என்று நம்ம சொல்றோம். ஆக உண்மையின் பார்ப்பட்டு மனிதாபிமான அடிப்படையில நம்முடைய தோழர்கள் யாராக இருந்தாலும் பாதிக்கப்படும் பொழுது அவர்களுக்காக குரல் கொடுப்பதுதான் தொழிற்சங்கம். அதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆகவே தோழர்களே, இந்த மாதிரியான சூழலில் நம்முடைய தோழர்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பல்கலைக்கழகம் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாம அன்னைக்கும் சொல்றோம், இன்னைக்கும் சொல்றோம், பல்கலைக்கழகம் நன்றாக இருந்தால்தான் நாமும் நன்றாக இருக்க முடியும். இதை தொடர்ந்து கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் துவங்கப்பட்ட நம்முடைய பல்கலைக்கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வர போகுது, ரெண்டு மூணு வருஷத்துல. அப்ப நூறு ஆண்டுகளை கடந்து இந்த பிரம்மாண்டமான பல்கலைக்கழகம், உலகம் முழுவதும் புகழ்பெற்ற பல்கலைக்கழகம். நான் ஒரு முறை ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது, என்னுடைய பிள்ளைகள் வாய்ப்பாக சென்னை அமெரிக்காவில் பிள்ளைகள் இருந்தார்கள். அதன் மூலமா அவர்கள் கூப்பிட்டப்போ நம்ம சென்னை இது அமெரிக்காவுக்கு போயிருந்தோம். அப்போ இங்க நாசா என்ற அந்த வான்வெளி ஆராய்ச்சி நிலையம் சென்னை இது அமெரிக்காவில் இருக்கக்கூடியது. அந்த நிலையத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது நண்பர்களே. அங்க போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த ராக்கெட், அந்த அப்பல்லோ பதினொன்று அந்த நிலாவில் இறங்குச்ச அந்த அந்த அப்பல்லோ பதினொன்னுடைய வடிவம், அங்கே எடுத்து வந்த மணல் மண் மாதிரிகள், மலை மாதிரிகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் ஒரு மியூசியமா வச்சிருக்காங்க, பார்த்தோம். அதை விட ரொம்ப சிறப்பா இருக்கு விஷுவலா. இப்ப நீங்களே அங்க இருக்கிற மாதிரி அந்த நிலாவில இருக்கிற மாதிரியான சூழல் ஏற்படுத்தி ஒரு லெபார்டரி வச்சிருக்கிறாங்க. உள்ள போனா நமக்கே வித்தியாசமா இருக்கு. அது மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கு. அங்க போனப்ப அந்த ராக்கெட்ல ஒரு ஒரு விமானம் போல இருக்கிறது. விமானத்துக்கு மேல ஒரு விமானம், அந்த விமானத்தை கொண்டு போய் அந்த புவி ஈர்ப்பு விசைக்கு அந்தாண்ட அது கொண்டு தள்ளி விட்டுற மாதிரியான ஒரு விமானம் ஒண்ணு இருக்கு. அதை காட்சிக்கு வச்சிருந்தாங்க. அதற்குள்ள போய் நாங்க பாக்குறோம். பார்க்கும்போது நிறைய பேர் உள்ள போய் விருந்தினர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பையன் மட்டும் அங்கிருந்து ஒரு கார்னர்ல இருந்தாரு. அவர் யாரோ ஒரு விருந்தினருக்கு விளக்கி சொல்லிட்டு இருந்தாரு. சொல்லிட்டு இருக்காருன்னா நம்மள மாதிரி நம்ம பையன் மாதிரி இருக்கிறாரு, தமிழ்நாட்டு பையன் மாதிரி இருக்கிறாருன்னு நான் கிட்ட போனேன். கிட்ட போனா ஒரு என்னைய பார்த்துட்டு ஒரு ஆச்சரியமா, நீங்க தமிழ்நாடான்னு கேட்டார். ஆமா தம்பி, தமிழ்நாடுதான். நீ என்ன ஊருங்க? நான் திண்டிவனம் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம் தம்பி, நான் சிதம்பரம்னா. சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில வேலை செஞ்சுட்டு இருந்தேன். நான் வேலை செஞ்சுட்டு போய் அப்ப ரிட்டையர் ஆயிட்டேன். வேலை செஞ்சு ரிட்டையர் ஆயிட்டேன் தம்பி, Annamalai university. Annamalai university sir, எங்க இன்ஜினியர் அண்ணாமலை யூனிவர்சிட்டி தான் சார் படிச்சவரு. அங்க இருக்கிற நாசாவில ஒரு இன்ஜினியர் வேலை செய்யறாரு. அவர் வந்து இன்ஜினியர் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி தான் படிச்சவருங்கிறார். அவர் எங்க இருக்காரு தம்பி பார்க்கலாமான்னு. இல்ல சார், அவர் இந்த ஆபீஸ்ல இல்ல, வேற ஒரு ஆபீஸ்ல இருக்காரு. அவரை நீங்க பார்க்கணும், இங்க இருந்து இருபத்தி மைல் போகணும், அங்க இருந்து போக முடியாது. ஆனா நான் நீங்க வந்து கேட்டீங்க நான் சொல்றேன். அண்ணாமலை யூனிவர்சிட்டியில வந்தாங்க, அவங்க வந்து விசாரிச்சாங்க, நான் சொன்னேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்கன்னு சொல்லி சொன்னேன், சொல்லிடுறேன்ட்டாரு. எதுக்கு சொல்றேன்னா, உலகத்தினுடைய எந்த மூலைக்கு போனாலும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய ஏதோ ஒரு படிப்பு படித்த ஒரு மாணவர் எங்கேயோ நல்ல சிறந்த அறிவாளியா, சிறந்த மேதையா, சிறந்த உயர்ந்த பதவிகள் எல்லாம் இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட பல்கலைக்கழகம். பி சி அலெக்சாண்டர் ஒரு கவர்னர் இங்க இருந்தார். அந்த கவர்னரே இங்கதான் படிச்சார்.
அது மட்டுமல்ல, இங்கே படிக்காதவர்களே கிடையாது. இங்க முன்னாடி இருந்த நாவலர் நெடுஞ்செழியன், கே அன்பழகன் போன்ற முன்னாள் அமைச்சர்கள் இங்கதான் படிச்சாங்க. கே பாலச்சந்தர் திரை அந்த திரைப்பட நட்சத்திர இயக்குனர், அவர் இங்கதான் படிச்சாரு. இப்படி பல்லாயிரக்கணக்கான சிறப்பு புகழ்பெற்ற நபர்கள் இங்க படிச்சிருக்கிறாங்க. இவர்கள் எல்லாம் உருவாக்கிவிட்டு அமைதியாக அமர்ந்திருக்கிறது இந்த தாய் பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம். இதனை மிக மோசமாக சுரண்டி கொண்டிருக்கின்ற நபர்களிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இங்க குரல் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த இந்த அல்லும் பகலும் இந்த சமுதாயத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்க இந்த பல்கலைக்கழகத்தை காக்க வென்றுதான் நாங்கள் இருபத்தி நான்கு நாட்களாக அல்லும் பகலுமா இங்கே போராடி கொண்டிருக்கிறோம் தோழர்களே. இன்னைக்கு இந்த இந்த பல்கலைக்கழகம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்மாலான அனைத்து ஆலோசனைகளும் அதிகாரிகளிடத்தில் சொல்லிட்டு இருக்கிறோம். வருமானத்தை பெருக்க வேண்டும், வருமானத்தை பெருக்குவ பெருக்குவதற்கான வழிமுறைகளை இங்கே நாம் சொல்லியிருக்கோம், பல கூட்டங்களில் பேசியிருக்கோம். வேண்டும் என்றால் திரும்ப வேணாலும் சொல்ல தயாரா இருக்கும். அதிகாரிகள்ட்ட நேரடியா எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டு கொடுக்க கூட, மனுவாக கொடுக்க கூட தயாராக இருக்கிறோம். அதுல ஒன்றுதான் உறுப்பு கல்லூரியாக நம்ம வந்து பல்கலைக்கழகம் நினைச்சிட்டு இருக்கிறோம். இங்க பிஏ பிஎஸ்சி இது போன்ற இளநிலை பட்டப்படிப்புகள் நம்முடைய பல்கலைக்கழகத்தில் கிடையாது. உங்களுக்கு பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன் கிடையாதுன்னு சொன்னா, இது உயர்கல்வி ஆராய்ச்சி மற்றும் படிப்பு கொடுக்கக்கூடிய பல்கலைக்கழகம். பல்கலைக்கழகம்னா அதுதான். பல்கலைக்கழகம்னா உயர்கல்வி, M A, M S C, M MCom, P H D இதெல்லாம் படிக்கிறதுக்கு படிப்பு, ஆராய்ச்சி, பிஹெச்டி இதெல்லாம் செய்யறதுக்கு தான் பல்கலைக்கழகம். மற்றபடி பிஏ பிஎஸ்சி அது காலேஜ், அது காலேஜில் தான் கிடைக்கும். இங்கே நான்கு மாவட்டங்கள், கடலூர் மாவட்டத்தை சுற்றி நான்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் எல்லாம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அது போல ஒரு கல்லூரியை, உறுப்பு கல்லூரியை நம்முடைய அண்ணாமலை பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரியாக இதோ பக்கத்திலே சீர்காழி அருகாமையில ஒரு நூறு நூறு ஏக்கர் நம்முடைய ஆட்சியாளர் நம்முடைய ஆட்சியர் டாக்டர் சிவதாஸ் மீனா ஐஏஎஸ் அவர்கள் இங்கே இருந்த பொழுது இந்த நூறு ஏக்கர் நிலத்தை கண்டுபிடித்து இந்த பல்கலைக்கழகத்திற்கு கொடுத்திருக்கிறார். அதிலே நூறு ஏக்கர் நிலத்துல கூட அங்க ஆரம்பிக்கலாம். ஒரு உறுப்பு கல்லூரி ஆரம்பிச்சா அதுல பிஏ பிஎஸ்சி போன்ற இளநிலை பட்டப்படிப்புகளை கொடுக்கலாம். அந்த படி பட்டப்படிப்புகளை கொடுக்கின்ற சூழலிலே இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தொலைதூர கல்வியிலிருந்து அந்த பிஏ பிஎஸ்சியும் துவக்கலாம். அப்படி செய்தால் மிகப்பெரிய ஒரு வருமானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆச்சுங்களா? இது ஒண்ணு. ரெண்டாவது, நம்முடைய தோழர் சொன்ன மாதிரி இவ்வளவு பெரிய வேளாண்மை கல்லூரி இங்க இருக்கு. வேளாண்மை கல்லூரி தான் இருக்கு, கால்நடை கல்லூரி இங்க கிடையாது. கால்நடை கல்லூரி ஆரம்பிக்கலாம். அதனால் நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கலாம், நிறைய வருமானம் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
ரெண்டாவது. மூணாவது சட்டக்கல்லூரி. இந்த சட்டக்கல்லூரியும் இந்த இந்த நம்முடைய பல்கலைக்கழகத்தில் இல்ல, அதையும் துவக்கலாம். அதிலும் வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது, நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம அதை முடிச்சுட்டோம், நீங்க போலாம். அதனால இப்படிப்பட்ட ஒரு வலு ஒரு வலிமையான ஒரு பல்கலைக்கழகம், கட்டமைப்புகள் சிறப்பான உள்ள பல்கலைக்கழகம் இங்கே இருக்கிறது. இதனை மேம்படுத்தி இன்னும் சிறப்பாக வளர செய்து சொன்னால் வளர செய்யும் என்று சொன்னால் சிதம்பரம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், இந்த பகுதியில் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் கூட இதனால் பலனடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதையும் தெரிவித்து, இதற்காக நம்முடைய போராட்டத்தை வலுவாக எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த போராட்டம் எதுக்கு நடக்குது, என்னத்துக்கு நடக்குதுன்னு தெரியாம சில பேர் இந்த பக்கம் பார்த்துட்டே போறாங்க. ஏதாவது வேலை இல்லாம வந்து ஒட்டித்தனமா உட்கார்ந்துருக்காங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற தோழர்களுக்கும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்வதற்காக இந்த விஷயங்கள் எல்லாம் திரும்ப சொல்கிறோம். ஆகவே அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த இருபத்தி நான்காம் நாள் காத்திருப்பு போராட்டத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்றைக்கு மதிய உணவு, ஆமா, நம்முடைய போராளிகளுக்காக காத்திருப்பு போராட்டத்தில் இருக்கக்கூடிய.